நீங்கள் ஜிசிசி ரிட்டனா, ஜிசிசி ரிட்டன் அப்படின்னு சொன்னால் கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலிங்க. இது வந்து 6 நாட்டை குறிக்கும். Oman, Bahrain, Qatar, Kuwait, Saudi Arabia, Dubai. இந்த 6 நாட்டை சார்ந்தது தான் ஜிசிசி. இப்போ நீங்கள் வந்து அந்த நாட்டிலலாம் இருந்துட்டு Dubai க்கு விசிட் விசாவில் வரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான ஒரு ட்விஸ்ட்டு தாங்க இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து
என்ன இது?
இந்த ஜிசிசியில் இருக்கக்கூடிய இந்த 6 கண்ட்ரியில் எங்கேயாவது நீங்கள் வேலை பார்த்துருப்பீங்க. வேலை பார்த்துட்டு ஏதாவது ஒரு குற்றப்பின்னணின்னு சொன்னால் நீங்கள் பெரிய ஒரு பாரதூரமான செயல் தான் செய்யணுங்கிறதுல அவசியம் கிடையாது. ஒரு அற்பமான ஒரு மொபைலை கூட நீங்கள் வாங்கிட்டு டியூ கட்டாமல் நம்ம தான் முடிச்சுட்டு போகிறோமே, விசிட்டில் போய் Dubai இல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மொபைலை வாங்கிட்டு நீங்கள் ஏமாற்றிட்டு போயிருந்தாலும் அது இங்கே உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். ஸோ அதை போல் உங்களோட தவறுகள் உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் இதை போல் ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் செஞ்சு கம்பெனியில் பிரச்சனையாகி லேபர்லா மூலியமாக ஃபிங்கர் வச்சு அப்படி போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் விசிட்டில் ட்ரை பண்ணி காசை வேஸ்ட் ஆக்கிட்டு 2 மாதம் காலத்தை கடத்தாமல் நீங்கள் ஊர்லேயே இருக்கிறது நல்லது. நீங்கள் ஏதாவது ஒரு அரபு வீட்டில் வேலை பார்த்துருந்து அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஊருக்கு போயிருந்தாலும், இல்லை ஊருக்கு போனதுக்கப்புறம் உங்கள் மேலே ஏதாவது அவங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் இங்கே வர முடியாது. வந்துட்டாலுமே உங்களுக்கு விசிட் விசா அப்ரூவல் ஆகும். ஆனால் எம்ப்ளாய்மெண்ட் விசா அப்ரூவல் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்பவும் கம்மி. ஒரு லேடி இப்போ வரைக்குமே ஒரு ஓவர் ஸ்டேவில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ சவுதி அரேபியாவில் இருந்திருக்கிறாங்க. அவங்களோட ஸ்பான்சர் ஏதோ போல் அவங்க பேரில் போயிட்டு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க போல். அவங்களுக்கு விசா அடிக்க எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, Dubai இல் விசா அடிக்க முடியல. ஸோ அவங்களுக்கு ஏதோ சின்ன பிரச்சனை இருக்குது, இங்கே விசிபிள் ஆகுது. அவங்க ஓவர் ஸ்டேவில் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் நேற்றைய தினம் கூட குவைத்து அரசாங்கம் வந்து Dubai அரசாங்கத்திட்ட குவைத்தில் நடந்த அந்த குற்றப்பின்னணியில் ஈடுபட்டவர்கள், நாடு கடத்தப்பட்டவர்களை பற்றி தகவல் வந்து முழுமையாக Dubai கிட்ட கொடுத்தது அஃபிஷியலாக வந்து அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்குது. ஸோ நீ ஏதாவது நீங்கள் பிரச்சனை பண்ணியிருந்தாலும், ஏதாவது இப்போ சின்ன சின்னதாகவும் பெருசாக இருந்தாலும் இங்கே விசிபிள் ஆகும். நீங்கள் விசிட்டில் வந்து உங்களுக்கு வேலை கிடச்சி எங்கேயாவது விசா அடிக்க போகும்போது உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகும். ஸோ அதனால் இந்தமாரி நடந்த நண்பர்கள் உங்களுக்கு இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம ஐடியா ஃபாலோ பண்ண தொடர்ந்து நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் விளாகில் பார்க்கலாம். பாய் பாய்.